2023 தேர்தல் திமுக கூட்டணிக்கு மாற்றாக அதிமுக கூட்டணி அமையுமா?
திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாகவும் இருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது. அதிமுக கூட்டணி இன்னும் ஒரு வடிவமே பெறவில்லை. யதார்த்தமான உண்மை அதுதான். அதிமுக பாஜக ஆட்சியை கைப்பற்றும், கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றெல்லாம் சொல்லுவது ஒரு வகையான பில்டப் என்று தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு கட்சியும் அப்படித்தானே சிந்திக்க முடியும். அவங்க குறைவான தொகுதிகளை கேட்போம் என்று சொல்ல வாய்ப்பில்லை தானே. நாங்களும் அப்படி தான் சொல்கிறோம், எல்லாரும் அப்படி தான் சொல்கிறோம். அந்த பேச்சுவார்த்தையின் போது சூழலுக்கு ஏற்ப நாங்கள் முடிவு செய்வோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளாக இருந்தாலும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளாக இருந்தாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் கூடுதலான தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு முயற்சிப்பது வழக்கமான ஒன்றுதான், வாடிக்கையான ஒன்றுதான். ஆனால் பேச்சுவார்த்தையின் போது இருக்கிற சூழல்களை மனமிட்டு பேசி அதன் அடிப்படையில் நாங்கள் இறுதி முடிவை எடுப்போம்.
அதுக்கு திமுக தலைவர் எந்த மாதிரியான முடிவு எடுப்பார்னு நினைக்கிறீங்க?
கூடுதல் இடம் கேட்குறப்ப
எது சம்பந்தம்?
கூடுதல் தொகுதிகள் கேட்கும்போது தலைவர் எந்த மாதிரியான முடிவை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி தலைவர் எந்த மாதிரி முடிவு எடுப்பார்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்களா?
இல்லை, அது நெகோசியேஷனில் தானே முடிவு பண்ண முடியும். அது வந்து இப்போ முன்கூட்டியே சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. அது ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்களுடைய தேவைகளை கூட்டணி தலைவர்ங்கிற முறையில் அவங்க உருவாக்கக்கூடிய குழுவிடம் தான் பேசுவோம். ஒரு கமிட்டி போடுவாங்க, ஒவ்வொரு கட்சியிட்டையும் பேசுகிறதுக்கு கமிட்டி போடுவாங்க. எங்கள் தரப்பு கோரிக்கைகளை நாங்கள் வைப்போம், நியாயத்தை எடுத்து சொல்லுவோம். அவங்க அதே மாதிரி எல்லா கட்சிகளையும் அரவணைக்க வேண்டிய தேவை இருக்குது, எல்லாருக்கும் வந்து இடம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அவங்களும் கூடுதலாக இடங்களை நின்று அவங்க தனிப்பட்ட முறையில் தனி மெஜாரிட்டியோட வெற்றி பெறணுங்கிற ஒரு விருப்பத்தில் இருப்பாங்க. எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு கருத்தில் கொண்டு நாங்கள் விவாதித்து முடிவெடுப்போம். அவ்வளோதான்.
கடந்த தேர்தலை விட கூடுதல் தொகுதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா விசிகாவுக்கு?
விடுதலை சிறுத்தைகள் கேட்பீங்களா?
இதுதான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன்.
இல்ல, உதாரணத்துக்கு எம்பி சீட் இத்தனை இருக்கு, இது அந்த மாதிரி நாங்கள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை நீங்கள்
இல்லை, அதுதான் ஏன் அது வந்து இயல்பான ஒன்று தானே. கூடுதலாக நாங்கள் சீட்டு கேட்போங்கிறது இப்போ வாடிக்கையான ஒன்று தானே. இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லையே.
கேட்போம், கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டா?
அதுதான், அது பேச்சுவார்த்தையின் போது தான் தெரியும்.
அதே போல் தேர்தல் வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காரு சண்முகம், சிபிஐஎம் சண்முகம் சொல்லியிருக்காரு. அதை பற்றி.
கிட்டத்தட்ட 90 விழுக்காட்டுக்கு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்று முதல்வர் கூறியிருக்கிறார். நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
100 விழுக்காடு நிறைவேற வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பு. ஆகவே நானும் சொல்லுகிறேன், நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். நாங்கள் கூடுதலாக மதுக்கடைகளை மூட வேண்டும், படிப்படியாக மூட வேண்டும். தேர்தலுக்கு முன்னதாக அதிலே ஒரு நிலைப்பாட்டை திமுக எடுக்க வேண்டும் என்பதையும் சேர்த்தே வலியுறுத்துகிறோம்.
2023 தேர்தல் திமுக கூட்டணிக்கு மாற்றாக அதிமுக கூட்டணி அமையுமா? திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணி சவாலாக அமையுமா? என்ன நினைக்கிறீங்க?
இதுவரையில் அப்படி எந்த சவாலும் உருவாவதற்கான சூழல் கனியவில்லை. திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாகவும் இருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது. அதிமுக கூட்டணி இன்னும் ஒரு வடிவமே பெறவில்லை. அவர்களை குறைத்து மதிப்பிடுவதாக கருத வேண்டியதில்லை. யதார்த்தமான உண்மை அதுதான். அமித்ஷா அவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை வந்தார், கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று சொன்னார். பாஜக எதிர்பார்த்ததைப் போல ஏற்கனவே கூட்டணியில் இருந்த கட்சிகளே அந்த கூட்டணியில் இணைவதற்கு தயக்கம் காட்டுகின்றன. குறிப்பாக தேமுதிக, பாமக ஆகிய கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் அமித்ஷா அவர்களை மரியாதை நிமித்தமாக கூட போய் சந்திக்கவில்லை. ஆகவே அதிமுக, பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளை தவிர வேறு என்னென்ன கட்சிகள் அந்த கூட்டணியிலே இருக்கின்றன என்பதே இன்னும் நம்மால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. இந்த சூழலில் இப்போதைய இந்த நொடி வரையில் திமுக கூட்டணி தான் ஒரு கூட்டணியாக வடிவமும் பெற்றிருக்கிறது, வலுவாகவும் இருக்கிறது.
நன்றி நன்றி.
Okay, thank you.